om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓ முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே என் உருவத்தை தொட்ட உன் வாழ்க்கையில நிச்சயமாக நீ சற்றும் எதிர்பாராத மகிழ்ச்சியை மிக பெரிய அளவில் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க போறேன். நீ எதிர்பார்த்ததை விட நல்ல செய்தி நிச்சயமாக உன் செவி வந்து சேரத்தான் போகுது. இந்த உலகத்துல இதுவரைக்கும் நீ எத்தனையோ முறை கீழே விழுந்து எந்திரிச்சிருக்க. ஆனால் ஒவ்வொரு முறை கீழே விழுகும் போதும், ஒவ்வொரு முறை நீ நினைச்ச விஷயங்கள் நடக்காம தோல்வியை தழுவும் போதும், உனக்கு எதிரிலே உன் கண்ணெதிரிலேயே இருந்த போல சில போலி முகங்களை உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் புரிய வச்சேன் தானே. நீ கஷ்டப்படும் போது உன்னை கண்டுக்காம கை கழுவி விட்டு போனவங்களையும், நீ துக்கப்படும் போது உனக்கு ஆறுதல் சொல்லாம உன்னை பார்த்து சந்தோஷப்பட்டவங்களையும் யாரென்று உனக்கு தெரியப்படுத்தினேன் அல்லவா? வாழ்க்கைங்கன்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை எப்படி வாழணும், எப்படிப்பட்டவர்களை வாழ்க்கையில கூட வச்சுக்கணும், யாரை கூட சேர்க்கவே கூடாதுன்னு எல்லாவற்றையும் புரிந்து தெளிந்த பிள்ளையாக நீயும் மாறிவிட்டாய் தானே. இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். நீயும் சரியாக வாழணும், மற்றவங்களையும் சரியாக நல்ல விஷயங்களை செய்ய கற்றுக் கொடுக்கணும். உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச ஒவ்வொரு வலியையும் வேதனைகளையும் தோல்விகளையும் உனக்கு ஆசானாக எடுத்துக்கோ. இனி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தர வேண்டிய பொறுப்புகளை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ என்னதான் அன்பால இறுக்கி பிடிச்சாலும் சங்கிலியால கட்டி போட்டாலுமே கூட ஒரு சில உறவோ அல்லது ஒரு சில பொருட்களோ உன்னை விட்டு விலகி போக தான் செய்யும். மனிதர்களோ அல்லது விஷயமோ உன்னை விட்டு விலகி போனாலும் தொலைஞ்சு போனாலும் நீ அதுக்காகலாம் கலங்கக்கூடாது. ஏன்னா உன்னை விட்டு விலகி போகிற விஷயங்களுக்கு உன் கூட இருக்கக்கூடிய தகுதி இல்லை. அதனால தான் நல்லது இல்லாதவற்றையும் சரியற்றவற்றையும் உன் வாழ்க்கையிலிருந்து நானே விலக்கி வச்சிருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கு நல்லதாக இருப்பதை கண்டிப்பாக உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுப்பேன். உனக்கு சரியில்லற்றதையும் உனக்கு தகுதியற்றதையும் உனக்காக ஒத்து வராததையும் உன் வாழ்க்கையில ஒருபோதும் நான் கொடுக்க மாட்டேன்றத நீ புரிஞ்சுக்கிட்டு உன்னை விட்டு எது விலகி போனாலும் யார் விலகி போனாலும் அதை நான் தான் செய்கிறேன்னு ஏற்றுக்கிட்டு அமைதியாக இருக்க கற்றுக்கோ என் செல்வமே. எப்போவுமே எந்த ஒரு நல்ல குணமுள்ள நல்ல மனிதர்களையும் மிக மோசமாக நடத்திடாதே. ஏன்னா ஒரு அழகான கண்ணாடி உடஞ்சுதான் கூர்மையான ஆயுதமாக உருவாகுது. அதே போல் ஒரு நல்ல மனிதர் உன்னுடைய செயலால் மனசுடைஞ்சு போனாங்கன்னா அவர் கெட்டவராக உன்னை தாக்கக்கூடியவராக பழிவாங்கக்கூடிய ஆளாகவும் கூர்மையான ஆயுதமாகவும் மாறிவிட வாய்ப்பு அதிகம்ன்றத மனசுல புரிஞ்சு வச்சுக்கோ. எந்த ஒரு நல்ல மனிதருக்கும் எந்த விதத்திலும் நீ தீங்கோ கெடுதலோ பழிக்கு பழி செய்யவோ கூடாதுன்றதை உணர்ந்து கொண்டு உண்மையா நேர்மையா ஒழுக்கமா நல்ல பிள்ளையாக வாழ தயாராகு.
நீ செய்கிற செயல் நல்லதாகவே இருந்தும் கூட மற்றவங்க அதை புரிஞ்சுக்க மாட்றாங்களே, நீ செய்கிறத ரசிக்க மாட்றாங்களே, உன்னை பாராட்ட மாட்றாங்களே நினச்சி நீ செய்கிற நல்ல செயலை நிறுத்தக்கூடாது. சுட்டு எரிக்கும் சூரியனை யாரும் ரசிக்கலைங்கிறதுக்காக சூரியன் காலையில் உதிக்காம நின்று விடுகிறதா என்ன? சூரியன் கிட்ட எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருப்பது போல எல்லாருக்கும் பிரகாசத்தையும் வெளிச்சத்தையும் ஒளியையும் வெயிலையும் அனலையும் கொடுப்பது போல அது சுட்டு எரிக்கிறதும் அதோடைய குணம்தான். ஒரு சில குணங்கள் கெட்டதா இருக்கு, தீயதா இருக்கு, தவறா இருக்குன்றதுக்காக மற்ற எல்லா குணமும் அழிந்து போய்விடாது. உன்னுடைய குணத்தை யார் மதிச்சாலும் மதிக்காட்டியும் நீ செய்யும் செயல்கள் சரியானதாக, உன்னுடைய குணம் நல்லதாக இருக்கும் பட்சத்தில் உனக்கான எல்லாத்தையும் உன் அப்பன் murugan நான் செஞ்சு கொடுப்பேன். உன்னை புரிஞ்சுக்காதவங்க தான் உன்கிட்ட இருக்க குறைய பெருசாக சொல்லி சிரிப்பாங்களே தவிர உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க எப்போதும் உன் நிறைகளையும் உன்னுடைய நல்ல விஷயங்களையும் சொல்லி சொல்லி உன்னை ரசிப்பார்கள், பாராட்டுவார்கள். அதனால் உன் குறைய பற்றி சொல்கிற மனுஷங்களை கண்டுக்காத. உன்னை நிறைவாய் பேசி பாராட்டுகிற நல்ல மனிதர்கள் எப்பவுமே உன் கூட இருக்கும்படி பார்த்துக்கோ. நீ கண்ணீர் சிந்தும் போது அதை தொடச்சி விட உனக்காக யாரும் வரப்போகிறதில்ல. நீ கவலை கொள்ளும்போது, நீ வருத்தத்திலும் வேதனையிலும் இருக்கும்போது உனக்கு ஆறுதல் சொல்லவும் உன்னை சிரிக்க வைக்கவும் யாரும் வரப்போகிறதில்ல. ஆனால் உனக்கே தெரியாமல் நீ ஒரு சின்ன தப்பு செஞ்சாலும் உடனே உன்னை குறை சொல்லவும் விமர்சிக்கவும் இந்த உலகமே கூடி வந்துடும். ஏன்னா இந்த உலகம் எப்பவுமே நல்லதை பார்க்காது, கெட்டதையும் அடுத்தவர் குறைகளையும் மட்டுமே அலசி ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடிய அறிவாளிகளாக இருக்குது. அதனால் இப்படி அடுத்தவனை குறை சொல்லும் நோக்கத்தோடையே அடுத்தவரது குற்றத்தை ஆராய்ந்து பார்க்கும் மனிதர்களையும் அவர்கள் வார்த்தைகளையும் நீ முக்கியத்துவம் கொடுத்து யோசிக்க வேணாம். உன் மனசு சோர்வாக இருக்கும் போதெல்லாம் உன்கிட்ட நம்பிக்கையோடு பேசுபவர்களோடு நேரம் செலவிடு. நீ மனசு சோர்ந்து போயிருக்கும் போது உன்கிட்ட நல்ல விதமாக பேசுகிறவங்க வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்திடுவார்கள் என் செல்வமே. உனக்குன்னு ஒரு தனி திறமை இருக்கு. அந்த திறமையவே நான் உனக்கு கொடுத்த பரிசாக நீ ஏற்றுக்கொள். உன் திறமையை இன்னும் இன்னும் வளர்த்து மேலோங்கி நீ நல்ல நிலைமையில வாழணும்னு ஆசைப்படுறேன். தவறோ சரியோ தைரியமாக எதையும் வெளிப்படையாக பேசக்கூடிய ஆளாக நீ இருந்தாலும் நீ இதுவரைக்கும் யாருக்கும் எந்த துரோகமும் செஞ்சதில்லை. அதனால உன் வாழ்க்கையை நினச்சி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்கும் உண்மையாக எல்லாவற்றையும் சரியாக செய்யக்கூடிய உனக்கு துணையாக, வழிகாட்டியாக, பாதுகாப்பாக எப்போதும் உன் அப்பன் murugan நான் இருப்பேன். எந்த ஒரு மனிதன் தனக்கு என்ன கிடைச்சாலும் அதை வச்சு மகிழ்ச்சி அடைய மாட்டானோ அவன் எதிர்காலத்திலையும் எவ்வளோ கிடைச்சாலும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் பெருமையும் கொள்ள மாட்டான். அப்படிப்பட்ட மனிதனாக நீ இருக்காத. அதுக்கு பதிலாக உனக்கு கிடைச்சத ரொம்ப மகிழ்ச்சியாக மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள பழகு.
இப்படி இருப்பதை வைத்து திருப்திப்படுத்தி வாழ நினைக்கிற மனிதனின் வாழ்க்கை வருங்காலம் எதிர்காலம் மிக சிறப்பானதாக இருக்கும். அடுத்தவங்களோட மனநிலையை இங்கு யாரும் அறிந்து கொள்ள மாட்டார்கள். அடுத்தவங்க மனசு வேதனைப்படுமோ கஷ்டப்படுமோன்னு யாரும் அதை தெரிஞ்சுக்கவும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் தான் மனசுல நினைக்கிறத மட்டும் சரியாக பேசிடணும். தான் பேசுறது அடுத்தவங்களுக்கு கஷ்டப்பட்டாலும் அடுத்தவங்களுக்கு வலியை கொடுத்தாலும் கவலை இல்லை என்பது போலதான் இங்கே மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம மனசு கஷ்டப்படும்படி யாரும் எதையும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற மனிதர்கள் அடுத்தவர் மனசு கஷ்டப்படும்படியும் நம்ம பேசிடக்கூடாதுன்றத ஏனோ மறந்து விடுகிறார்கள். உன் வாழ்க்கையில எதுவுமே உன் கையில இருக்கும்போதே பத்திரப்படுத்திக்கோ. எதையும் இழந்த பிறகு தேடுவதில் எந்த பலனும் இல்லை அல்லவா? திருப்பி முளைப்பதற்கு எல்லாமே எப்பொழுதும் நகமாகவோ மரமாகவோ இருப்பது கிடையாது. சில நேரங்களில் மனசு விட்டு போச்சுன்னா, மனசு கெட்டு போச்சுன்னா மறுபடியும் அது வளராதல்லவா? எந்த ஒரு மனிதனின் மனதையும் நோகடிக்கக்கூடிய அளவுக்கு எந்த விஷயத்தையும் செஞ்சிடாம எப்போதும் எல்லாவற்றையும் பார்த்து யோசிச்சு நிதானமாக கவனிச்சு செய்யி. உன்னை காயப்படுத்திய உறவுகளை மறுபடியும் உன் கண்ணெதிரிலேயே நீ பார்க்கும்போது அவர்களை தவிர்க்க முடியாம உன் உதடும் வாயும் சிரிச்சாலும் உன் மனசு வலிக்கிறது எனக்கு நல்லா தெரியும். உன்னை காயப்படுத்திட்டு உன் முன்னாலேயே தைரியமாக சிரிச்சுக்கிட்டு வர்றவங்கள பார்த்து வேற வழியே இல்லாமல் சிரிக்கிற உனக்கு எல்லா காயங்களையும் கஷ்டங்களையும் நான் போக்கிறேன். நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. உன் முகத்துக்கு முன்னால பாசமும் உன் முதுகுக்கு பின்னால வேஷமும் போட்டு உன்னை தப்பா பேசுகிற உலகமாகத்தான் இது இருக்குது. உன் முகத்துக்கு முன்னால ஒரு பேச்சு உன்னை நல்லா பாராட்டி பேசுகிற இதே மனிதர்கள் நீ போன பிறகு உன்னை பற்றி தப்பாகவும் இகழ்ந்தும் புறம் பேசுபவர்களாகவும் இருந்தாலும் அதையெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாத. இந்த உலகத்தில் அமைதியாக பொறுமையாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஆனால் அப்படி இருக்க பழகிட்டினா நிம்மதி தானாக உன்னை தேடி வந்துடும். ஒரு விஷயத்தை நீ ஆயிரம் முறை சரியாக செஞ்சிருந்தாலும் எப்போதாவது ஒரு சின்ன தப்பு செஞ்சிட்டினா இந்த உலகம் அந்த தவறை வச்சே உன்னை தப்பானவன்னு சொல்லுவாங்க. உன்னால் எதையுமே திறமையாக செய்ய முடியாது, உனக்கு எதுவுமே சரி வராதுன்னு அந்த ஒரே ஒரு தப்பை பெருசாக வச்சு பேசக்கூடியது தான் மனித இயல்பு. நீ ஆயிரம் முறை செஞ்ச சரியான விஷயத்தையும் நல்ல விஷயத்தையும் இந்த உலகம் மறந்தாலும் நீ அதுக்காக கவலைப்படாத. உன்னுடைய வலிக்கும் இதயமும் நீ வடிக்கும் கண்ணீரும் நிச்சயமாக ஒரு நாள் மாறதான் போகுது. இப்போது உனக்கு வலியையும் வேதனையும் கொடுத்த விஷயத்தை சரி செஞ்சு நீ சிரிச்சு சந்தோஷமாக வாழும்படி நான் பார்த்துக்கிறேன்.
உழைக்கும் எண்ணமும் உயர்ந்த நோக்கமும் கொண்டுள்ள என் அன்பு பிள்ளையான உனக்கு இந்த உலகத்தையே மிகப்பெரிய சந்தோஷமாக நல்லதாக உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். முகம் தெரியாத யாரோ ஒருவருக்கு நீ செய்கிற உதவிதான் பெருசே தவிர தெரிஞ்சவங்களுக்கும் சொந்தக்காரவங்களுக்கும் உதவி செய்கிறத நான் பெருசாக நினைக்க மாட்டேன். யார் என்னன்னே தெரியாமல் யாரோ ஒருத்தர் பசின்னு சொன்னால் அவங்களுக்கு உணவு கொடுப்பதும், யாரோ ஒருத்தர் கையேந்தி நிற்கிறவங்களுக்கு காசு கொடுப்பதும் தானே பெரிய விஷயம். இப்போது காயத்தோடும் கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய உனக்கு நான் ஆறுதல் சொன்னேனா அது தற்காலிக தீர்வாகத்தான் இருக்கும்னு எனக்கு தெரியும். அதனால தான் வெறும் ஆறுதல் வார்த்தைகளோடு நின்றுடாம உன் வாழ்க்கையில மாறுதலை உண்டாக்கி உன் காயத்திற்கெல்லாம் நிரந்தர தீர்வு கொடுக்க வந்திருக்கேன். நீயும் ஆறுதலை தேடாம மாறுதலை தேடு. உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் மாற்றி அமைச்சு உன்னை நிம்மதியாக வாழ வைக்க நான் இருக்கேன். கடந்து போய்கிட்டே இருக்க இந்த உலகத்துல நீயும் எல்லாத்தையும் கடந்து வந்துக்கிட்டே இருக்கணும். கடந்த காலத்தையும் இறந்த காலத்தையும் போட்டு யோசிச்சு மனசை குழப்பிக்கிட்டு எல்லாத்துக்கும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. மாயமான இந்த உலகத்தில் எல்லா காயங்களுக்கும் நியாயம் தேடிக்கிட்டே இருந்தீனா அப்புறம் நிம்மதியே இல்லாமல் போய்விடும். எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளில் பொறுமையாக நிதானமாக கவனமாக பேச பழகு. ஏன்னா கோபம் யார் பட்டாலும் கொஞ்ச நேரத்தில் கோபம் மாறி அமைதியாக ஆயிடுவாங்க. ஆனால் அவங்க கோபத்தில் பேசின வார்த்தைகள் அடுத்தவங்க மனசில் ஆறாத வழி கொண்டதாக வாழ்ந்து கொண்டே இருக்கும் அல்லவா? அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை தவிர்த்து விட்டு பொறுமையாக அமைதியாக பேசி பழகுன்னு சொல்கிறேன். இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போன பிறகு இன்னொருத்தருக்கு வெறும் ஞாபகங்களாக நினைவுகளாக மட்டும்தான் இருக்க போகிறாங்க. நீயும் முடிஞ்சவரை நல்ல நினைவுகளை மட்டும் மற்றவங்களுக்கு பரிசாக கொடுக்கணுமே தவிர மற்றவங்க மனசு காயப்படுறதுக்கும் கஷ்டப்படுறதுக்கும் காரணமான பிள்ளையாக இருந்து விடாதே. கோபங்கிறது உன் உதட்டில் இருக்கணுமே தவிர மனசில் இருக்கக்கூடாது. அன்புங்கிறது மனசில் இருக்கணுமே தவிர உன் உதட்டில் வாயளவில் வார்த்தைகளாக இருக்கக்கூடாது. எப்போவுமே அன்பை மனசுலேருந்து அள்ளி கொடு. கோபத்தை சும்மா பேரளவுக்கு மட்டும் வார்த்தைகளில் காட்டுனா போதும் என் செல்வமே. நீ இழந்த விஷயங்களையும் உனக்கு கிடைக்காம விசை போன விஷயங்களையும் மறந்துடு. இப்போதைக்கு உன் கைகளில் என்ன இருக்கோ இதை நிரந்தரமாக தக்க வச்சுக்கிற வேலைகளை பாரு. இருப்பதை இழக்காமல் இருப்பதற்கென்றே சில வலியையும் வேதனைகளையும் நான் உனக்கு கொடுப்பேன். நீ அதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் உனக்கு கிடைச்சதை தக்க வச்சுக்க உனக்கான வேலைகளை செஞ்சினா எல்லாமே நிச்சயம் நிரந்தரமாக உன் கைகளிலேயே தங்கி இருக்கும்.
எந்த விஷயத்தை செஞ்சாலும் எந்த வேலையை செஞ்சாலும் திறமைங்கிற ஒன்றை மட்டும் நீ வளர்த்துக்கோ. உன்னிடம் பணம் பொருள்னு ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் திறமை இருந்ததுன்னா இது எல்லாத்தையும் உன்னால் மீண்டும் சம்பாதிக்கவும் ஜெயிக்கவும் முடியும். உன் வாழ்க்கையை ஒரு கை பார்க்கலாம்னு நீ தைரியமாக துணிவாக திறமையோட களமிறங்கு. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். காரணமே இல்லாமல் நீ கவலைப்படவும் வேணாம், காரணம் இருந்தாலும் கலக்கம் கொள்ளவும் வேணாம். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்னு தைரியமாயிரு. உனக்கு எது வேணும்னு முடிவெடுக்க தெரிஞ்ச உனக்கு எது வேணாம்னு முடிவெடுக்கவும் தெரிஞ்சுக்கோ. உனக்கு வேண்டாததையும் உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராததையும் சரி வராததையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வச்சிட்டினாலே உனக்கு தேவையானதும் சரி சரியானதும் உனக்காக உன் கைகளில் வந்து சேர்ந்துரும். உன்னால் துணிஞ்சு ஒரு முடிவை எடுக்க முடியலைன்னா சில நேரங்களில் அது பயமாக இருக்காது, பணமாக தான் இருக்கும்னு எனக்கு தெரியும். பணம் மட்டும் உன் கையில் இருந்தால் நீ எதுக்கும் பயப்படாமல் எல்லாவற்றையும் துணிவோடு செஞ்சிருவ, எல்லா முடிவையும் தைரியமாக எடுத்துருவ. ஆனால் இந்த பாழா போன பணம் உன் கைகளில் இல்லாமல் தான் எந்த விஷயத்தை செய்கிறதுக்கும் பயப்படுறதா இருக்குது. தப்பாக போயிடுமோ, இருக்கதும் போயிடுமோ, உள்ளதும் போயிடுமோன்னு ஒவ்வொரு விஷயத்திலும் நீ பார்த்து பார்த்து செய்வதும் பார்த்து பார்த்து முடிவெடுக்கிறதும் தெரிஞ்சுதான் உனக்கு தேவையான பணத்தையும் நீ எதிர்பார்க்கும் விஷயங்களையும் உன் கைகளில் கொடுத்து சற்றும் எதிர்பாராத வகையில் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலச்சி நிற்கும்படி செய்ய போகிறேன். ஓம் முருகான்னு என் நாமத்தை சொல்லி வணங்கிய உன் வாழ்க்கையில் இனி எல்லாமே சிறப்பானதாக வந்து சேரும். எந்த பணமும் சொத்தும் சேர்த்து வைக்காம நிம்மதியாக ஊர் ஊராக சுற்றி திரிகிற இந்த பறவைகளைப் போல மனித வாழ்க்கையும் இருந்திருந்தா நல்லா இருக்கும்னு உனக்கே யோசிக்க தோன்றுகிறதல்லவா? காசு பணம் சொத்து சுகம் சொந்த வீடு எதுவும் சேர்த்து வைக்காம நிம்மதியாக அன்னன்னைக்கு போனோம் சுற்றினோம் சாப்பிட்டோன்னு இருக்கிற இந்த பறவைகளும் விலங்குகளின் வாழ்க்கையும் எவ்வளவோ பரவாயில்ல. அந்த அளவுக்கு மோசமானதாக இருக்கும் மனித வாழ்க்கையில் உனக்கென உயர்வானதையும் சிறப்பானதையும் கூட நான் கொடுத்திருக்கேன்றதை மறந்துடாத. எந்த நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்த பிள்ளை கிடையாது. எப்போதுமே உன்னை நீ உயர்ந்த இடத்துல வச்சுக்கோ. உன் மேலே நீ எந்த அளவுக்கு மதிப்பு கொடுத்து உன்னை நீ உயர்வாக நினைக்கிறியோ அந்த அளவுக்கு உன்னால் உயரிய வாழ்க்கையை வாழ முடியும். எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்பாக தயங்கி நின்றுக்கிட்டே இருந்தீனா, பயந்து நின்றுக்கிட்டே இருந்தீனா வாழ்க்கை உன்னை ஒருபோதும் ஆதரிக்காது. உனக்கான வெற்றியையும் முன்னேற்றத்தையும் கூட கொடுக்காது. எந்த காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் தைரியமாக செய். சில பிரச்சனைகளுக்கு உனக்கு தீர்வு கிடைக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு அதை மற்றவங்க கிட்ட சொல்லாமல் இந்த முருகனிடம் மட்டும் சொல்லு. உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை முழுவதுமாக தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நீ ஆசைப்பட்ட எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றி கிடைக்கும் விதமாக நீ மகிழ்ச்சி அடையும் விதமாக நல்லபடியாக நான் நடத்தி முடிக்கிறேன். எப்போவுமே உனக்குன்னு ஒரு எண்ணத்தை உயர்வானதாக வச்சுக்கிட்டு அதை அடைஞ்சு ஜெயிச்சு காட்டணுன்றதையே வாழ்க்கையில் உன் சிந்தனையாக வச்சுக்கோ. உன் சிந்தனையும் கனவும் நிஜமாகி நனவாகி எல்லா அற்புதங்களும் உன் வாழ்வில் நடக்கும்.